வந்தன வழிபாடு தந்தோம்.
செய்தோம்.
அம்பாள் பெற்றெடுத்த முதல் பிள்ளை யார்?
ஆஹா, விநாயகர் பெருமான்.
விநாயகர் பெருமான்.
ஆமாங்க.
விநாயகர் பெருமானை வேண்டி பிறகு
வேண்டி பிறகு நாடகம்
விநாயகனே வினை விநாயகனே வினை தீர்ப்பவனே, ஏனை முகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே,
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞான முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே தீர்ப்பவனே.
குணாநிதியே குணாநிதியே குருவே சரணம், குறைகள் அகல குறைகள் அகல இதுவே தருணம்.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞான முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே தீர்ப்பவனே.
நல்ல விநாயகா வரம் தருவாய், நாவினில் குடி கொண்டு அருள் புரிவாய்.
ஓ நல்ல விநாயகா மலவருவாய், நாவினில் குடிகொண்டு அருள் புரிவாய்.
எரித்தையில் நீ வரவேண்டும், எரித்தையில் நீ வரவேண்டும், இன்பமெல்லாம் எங்களுக்கு தர வேண்டும்.
விநாயகனே தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞான முதல்வனே, விநாயகனே
அம்மனை அம்மனை சுத்தி வந்தாய், ஆசையுடன் மாங்கனி ஏற்றுக்கொண்டாய்.
ஓ அம்மையோ அம்மை
மார்புகளும் உந்தன் பேரழகு, மார்புகளும் உந்தன் பேரழகு, பரமணி மகிழ்ந்தா துணை வருவாய்.
விநாயகனே வேலமுகத்தோனே
விநாயகனே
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 இவரு கூப்பிட.
அம்பாள் பெற்றெடுத்த முதல் பிள்ளை
எவரா யூரியா? அட கடவுளே,
அம்பாள் பெற்றெடுத்த டேய் அம்பாள் பெற்றெடுத்த முதல் பிள்ளை விநாயகர் பெருமான்.
இவரா? ஆ ம் வேண்டி ஆஹா கடவுள் முருகபெருமான், ஆஹா கடவுள், ஆஹா வேண்டி வருகிறார்கள்.
விநாயகர் பெருமானை வேண்டினோம். விநாயகர் பெருமானை வேண்டினாலும் தமிழ் கடவுள், முத்தமிழ் கடவுள் முருகப்பெருமான், கலியுக கடவுள் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வேண்டி பிறகு தோன்றுவார். கருணை எழில் முருகனே திரு சரவண பவாம். கருணை எழில் முருகனே திரு சரவண பவாம். காத்தருள மயிலில் ஏறி வாரும் ஆறுமுகா. அருணன் ஒளி பரமன் முதல் விழியில் வந்தவாம். அனைமுக சோதரனே அடியன் முன்பா வா வா வா.
கருணையில் முருகன் திரு சரவண பவா என காத்தல் உள்ள மயில் மீதேறி வாரு சண்முகா. அருணன் முதல் பரமன் ஓடி விழியில் வந்தவா அலைமுக சோதரனே அதியன் முன்பா வா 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 வா. கருணையில் முருகன் திரு சரவண பவா.
அமரர்களை வேர்களை இந்த அம்பிகை பாலா.
முருகா சண்முகா
அமரர்களை வேர்களை இந்த அம்பிகை பாலா. அசுரர்களை கருவறுத்த ஆறுமுக வேலா. இது சமயம் என்னை ஆண்டருவாய் சங்கரி பாலா.
சமய வெள்ளை ஆண்கள்
சதுமுகனை குதிரையில் அறுத்த சாமியின் மேலா மேலா.
கருணையில் முருகன் திரு சரவண பாபா எனக்கு காத்தல் உள்ள மயில் மீதேறி வாரு சண்முகா. அருணன் முதல் பரமன் ஓடி விழியில் வந்தவா அலைமுக சோதரனே அதியன் முன்பா வா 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 வா. கருணையில் முருகன் திரு சரவண பாபா.
கோவில் தேடி வந்தவர்க்கு கோவிந்தன் மருகா.
முருகா
கோவில் தேடி வந்தவர்க்கு கோவிந்தன் மருகா.
குறவில்லாத வரமும் தார குகனை ஆறுமுகா. கர்ம பாவ ஜென்மம் அதை தீரும் சண்முகா. என் கர்ம பாவ ஜென்மம் அதை தீரும் சண்முகா. ஏழை பங்காளனே எங்கும் தங்கும் பரம்பொருள் முருகா முருகா.
கருணை முருகனே திரு சரவண பாபா காத்தருள்ள மயில் மீது வாரும் சண்முகா. அருளை முருகனோடு விழியில் வந்தவா அரைமுக சோதரனே அதே முன்பா வா வா வா. கருணைகளில் முருகனே திரு சரவண பாபா.
நான் பார்த்ததெல்லாம் போதும் இனி போக்கி ஆளப்பா.
நான் போட்டதெல்லாம் போதும் இனி போட்டி அல்லப்பா.
நான் பார்த்ததெல்லாம் போதும் இனி போக்கி ஆளப்பா. பாருலகில் என்னை போல பாவி யாரப்பா. முத்து நாடு வரையில் என்னை விட்டிடாதப்பா. முத்து நாடு வரையில் என்னை விட்டிடாதப்பா. சாமி கண்ண மகன் சொல்ல கேளப்பா கேளப்பா. கலியுக கடவுள், தமிழ் கடவுள் முருகப்பெருமான், முத்தமிழ் கடவுள்.
வாங்க வாங்க. ஓ ஆ ம் ஆமாங்க.
பங்குனி மாதம் யாருக்கு உகந்த நாள்?
எதுக்கு
பங்குனி மாதம்
பங்குனி மாசம்
யாருக்கு உகந்த நாள்?
மழைக்கு முந்திரி கோட்டைக்கு உட்காந்த நாள் தான்.
ஏய் சொட்டியா, பங்குனி மாசம் வருஷத்துல எந்த மாசம்?
இன்னைக்கு எங்க கொள்ளைக்காரக்குள்ள என்ன பேசிக்கிறாங்கன்னு கேட்டுக்க.
ஆ சரி, அந்த கதையை விடு.
இன்னைக்கு டீ கடைக்கு போகக்குள்ள ஆறு மணிக்கெல்லாம் டேய் மூணு கேட்டுறா.
வேற கதையை
இந்த காலையில ஆறு மணிக்கு குடிக்கிறான் பாரு, காலை குடி.
ஆ
அவன் பத்து மணிக்கு மேல இருக்க மாட்டான். ஒரு இந்த வருஷத்துல ஒரு ஊருக்கு நூறு பேர் சாவான்னு சொல்லிட்டானு.
அதுல நம்ம ரெண்டு பேரும் பெஸ்ட்.
எதுக்கு நான் கிடையாது, நான் அதை கேட்டுன்னு தான் பிசுக்கிறத விட்டுட்டான்.
ஹாய் ஆ
அது ஏன்னு நான் கேட்டான். இன்னைக்கு வந்து அஞ்சு பாயிண்ட் மேலே ஏறிக்கான்.
ஆ எது?
எது வெயில்?
ஆ அப்பேற்பட்ட கலியுக கடவுள் கந்தநாதன் முருகப்பெருமான்.
ஆ கடவுள் கந்தநாதன். ஆ ஆஹா ஆமா, அதெல்லாம் ஒரு பெருமை கிடையாது.
முருகப்பெருமானை வணங்கினோம். முருகப்பெருமானை வணங்கினாலும் அம்பாள் பெற்றெடுத்த பிள்ளையை வணங்கினாலும் இதெல்லாம் வா பேச்சா தெய்வம்.
ஆஹா ஆ ஆ ம் கருணையுற்றோர் நம்ம பெற்றோர்.
ஏ அமர்ந்திருக்காங்க பார். கற்றோர் கருணையிட்டோர் நம்ம எல்லாம் பெற்றோர், மாதா பிதா குரு தெய்வம் இவங்களை வணங்கி பிறகு சொல்றவா.
ஆஹா ம் ம் ஆ பிறகு நாடகம்.
அன்பு கொண்டு வந்த உங்கள் அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம்,
உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருந்தீரானால் எங்கள் கதை கூட்டக்கும்.
அன்பு கொண்டு வந்த உங்கள் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருந்தால் யானால் எங்கள் கதை தொடங்கும்.
தாய்மாரே தந்தை மாறு தங்களுக்கு வணக்கம்.
தங்களுக்கு வணக்கம்.
தரணியில் புகழ் படைத்த இந்த ஊர் தலைவருக்கு ஒரு வணக்கம்.
தாய்மாரே தந்தைமாரே தங்களுக்கு வணக்கம். தரணியிலே புகழ் படைத்த இந்த ஊர் தலைவருக்கோ வணக்கம்.
எத்தனையோ பேர்கள் வந்து ஆடிருப்பாராட்டும்,
இங்கு கூடியிருப்பார் கூட்டம்.
அவர்களுக்கு எங்களுக்கும் உங்கள் அன்பு மிக காட்டும்.
எத்தனையோ பேர்கள் வந்து இங்க ஆடியிருப்பார் ஆட்டம், இங்க கூடியிருப்பார் கூட்டம். அவர்களுக்கும் எங்களுக்கும் உங்கள் அன்பு மிக காட்டும்.
நாடகம் கற்று தந்த எங்கள் வாத்தியாருக்கு வணக்கம்.
என் தந்தை வாத்தியார் கோர் வணக்கம்.
நாடகத்தை சொல்லி தந்த என் தந்தை ஆறுமுகத்திற்கோர் வணக்கம்.
நாடகம் கற்று தந்த என் தந்தை வாத்தியார் கோர் வணக்கம். வையகத்தில் புகழ் படைத்த திருவள்ளுவர் கோர் வணக்கம்.
திரு வள்ளுவர்கோர் வணக்கம். இதோ எல்லாம் அமர்ந்திருக்கபடியான முனீஸ்வரன் அப்பா அவருடைய பாத்திற்கும் அதை வைத்து இன்று முப்பூசை பணியில் வைத்த பேரு சுந்தரமூர்த்தியா?
ஆஹா பார்த்திருக்கோம். ஆஹா ஆ
சுந்தரமூர்த்தி மகன் ஆனந்தராமன்.
சுந்தரமூர்த்தி மகனா இருக்கபடியான ஆனந்தராமன் ஐயா அவராலே இதோ முனி முனீஸ்வரனுக்கு முப்பூசை பணியிலிட்டு இன்று ஓரிரு கேளிக்க வைத்த ஆனந்தராமன் ஐயா அவர் குடும்பம் வாலின் வலிமையும் குபேர சம்பத்தும் மார்க்கண்டன் ஆட்சி பெற்று இந்த முனீஸ்வரன் அருளாலே பல்லாண்டு காலம் வாழும்படியாக அம் முனீஸ்வரனை வேண்டிக் கொள்கிறேன்.
ஆஹா ஆ ஆனந்தராமையா அவர்கள். ஆஹா ம் படலிட்டு ஆஹா ஆ ஆஹா வலிமையும் சம்பத்தும் மார்கண்டர் ஆயுசும் ஆஹா ஆ ஆஹா ஆஹா
இதோ நல்ல நேரத்தில் இதோ இருந்து மருந்த
ஆ
இருந்து மருந்த தாத்தாவா இருக்கபடியான வைத்தியநாதன் ஐயா அருள் பாத்திக்கும் ஆறுவர் மாமனா இருக்கபடியான அருள் பாண்டியன் அவர் பேரினாலே இதோ நடுமேட்டு குப்பம் ஏ எம் ஆறுமுகம் அக்கா பிள்ளை எனக்காக கொடுத்து கொண்டாடப்பட்ட ரூபாய் நூறு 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 லட்சமா வைத்து எங்க திருப்பதி கம் வெங்கடாச்சலபதி கம்பெனி சார்பாக மனமார்ந்த நன்றி.
ஆ ஆஹா ஆ ஆஹா வைத்தியநாத ஐயாவுடைய பார்த்திருக்கும். ஆ ஆ ஆஹா ஆஹா ஆ ஆ ஆ ஆஹா வைத்து ஆ பெரிய கம்பெனி பையா.
பேருனா இன்றைய உபயதாரர் ஆனந்தராமன் ஐயா அவராலே இதோ நடுமேட்டு குப்பத்தை சேர்ந்த ஆறுமுகம் பிள்ளை பாலமுருகன் எனக்காக கொடுத்து கொண்டாடப்பட்ட ஐம்பது.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆஹா ஆ எம்மா வாங்கிருக்கீங்க காசு?
அது எவ்வளவு வாங்கினாரோ வாத்தியாருக்கு தான் தெரியும்.
காலைல என்ன போடாத காசு இருக்குமா?
அது என்ன கேட்காத, நான் என்ன தரேன். ஏழா அமர்ந்திருக்கும்படியான முனீஸ்வரனுடைய பார்த்திருக்கும் சபில
ஆஹா பார்த்திருக்கோம்.
யாவற்றுமான பேர்களுக்கும் ம் ஆஹா ஆ ஆ ஆ
யாவற்றுமான பேர்களுக்கும் இதோ நாடக ஆசான் நடுமேட்டு குப்பத்தைச் சேர்ந்த ஏ எம் ஆறுமுகம் அப்பா அருள்வாத்திற்கும், இதோ தம்பி குப்பத்தைச் சேர்ந்த அண்ணாமலை நாடக ஆசான் ஐயா அருள்வாத்திற்கும் உமக்கும் அடியும் நாயனும் கடையும் வணக்கம்.
ஆஹா ம் அவருடைய பார்த்திருக்கும். ஆமா, நாடகம் தெரிவிப்பார்.
நாடக ஆசான் ஒருவார் நாடகம் தெரிவிப்பார்.
போட்ட மாதிரி டாப்பு.
ஏய் கசனை சேர்ந்த
தைதா தைதை சோம் தைதை தான் தைதா தைதை சோம் தைதை தான்.
முருகா கருவனந்து பத்து திங்கள் கருவனந்து பத்து திங்கள் மைதானந்து உப்பி கலந்து தலைகள் வந்து விற்க குழந்தை எப்பா வடி வாய். முருகா கருவை அங்கு விற்க சுறாக்கள் கருவை அங்கு விற்க சுறாக்கள் தலைகள் வந்து கொண்டு குழந்தை ஐயா ஓ உழவை அங்கு விற்க சுறாக்கள் உழவை அங்கு விற்க சுறாக்கள் உலக அந்த உப்பு கிடந்து முருகல் வந்து கொண்டு குழந்தை ஐயா ஏதோ ஓ உழவை அங்கு விற்க சுறாக்கள் ஒரு அந்த உப்பு கிடந்து முருகல் வந்து கொக்கு குழந்தை ஐயா குமாரேசா குமாரேசா.
வாங்க வாங்க வர வேண்டிய வணக்கம்.
வணக்கம். நல்லது.
நல்லது.
மூல முதலே போற்றி, மூஷிக வாகன போற்றி, கோலைங்கனை போற்றி, குஞ்சர முகத்தனை போற்றி, பாரணை காற்பா போற்றி போது நேரா வண்ணம்
மூளை முதலே போற்றி, மூச்சிகள் அகலா போற்றி. ஆஹா, எப்படிங்க?
இக்காரியத்தை தொடங்கினாலும் ஓம் என்று சொல்படியான விநாயகர் பெருமானை வேண்டினால் அக்காரியத்தில் வைக்கும் முன் வராது.
ஆ, வேண்டினால் வராது.
விநாயகர் பெருமான் பாதத்தை சிரமத்தொட்டு இந்த புண்ணிய பூமியாகத்தானே திகழும் வீரசிங்கர்குப்பம் கிராமத்திலே ஆண்டவனாகத்தானே திகழ்படியானே முனீஸ்வர சுவாமிக்கு அபிஷேக ஆராதனை செய்து தூபதீப ஆராதனை ஏற்றி உயர்வாளர் சுந்தரமூர்த்தி ஐயா அவர் பிள்ளையாகத்தானே திகழும் ஆனந்தராமன் அவர்கள் இந்த ஆண்டவனாகத்தானே திகழ்படியான முனீஸ்வர சுவாமிக்கு இன்னைக்கு படையிலிட்டு பாவலை கொண்டு வந்து கேளிக்கை நடத்த வேண்டும் என்று வாய்ப்பினை அளித்த ஐயா அவருடைய உள்ளத்துக்கும்
தொட்டு ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஏற்றி ஆ ஆ தேழும் ஆனந்தராமன் ஆ ஆ ஆ அளித்த உலகத்திற்கும்
என்னும் என்னை என்ற தாய்மார்கள் தந்தைமார்கள் அறிவுரை சிறந்த ஆண்டோர்கள் என்னும் நாடக சமா
ஆ ஆ ஆ
என்னை நாடகாசிரியராகத்தானே மதிப்புக்குரிய இருந்து மறைந்த அமரர் சிவபெருமாள் என்னை அவர் நாடகாசிரியர் என்று என்னை பேர் நாமத்தை வகுத்து ஐயா சிவபெருமாள் அவருடைய பாதத்திற்கும் விழா தலைவர்களுக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் உபத்தலைவர் நாட்டாண்மை கவுன்சில் மணியம் அவருடைய பாதத்திற்கும் ஆரூர் மத்துனராகத்தானே இப்படியானே ஏதோ குமார் நாடகாசிரியர்
ஆ அமரர் ஆஹா ஆ வைத்து ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ
ஐயா அங்க என்ன அலையிறது பட்டாடை
என்னும்
ஏய்
கிட்டாட கேட்டதுக்கா?
என்னும் ஏதோ குமரவேல் நாடகாசிரியர் அவருடைய பாதத்திற்கும் ஆரூர் மைத்துனர் சிவ ஜெயக்குமார் அவருடைய பாதத்திற்கும்
ஆ ஆ ஆ வாழு கருவண்டு
அவர் பேர் தான் சிவபெருமாள். பேர் சொன்ன யார் தான்
இந்த பண்டிகை மாணவ
அவருடைய பாதத்திற்கும் பல கிராமத்தில் நாடகம் பார்த்து வந்தேன்.
ஆ ஆ ஆ
நாடக கலா ரசிகர்களுக்கும் என்னோடு சில ஆண்டு காலம் இருந்து மறைந்த அமரர் மேல்வாரி சேர்ந்த we Manickam நாடக பேராசிரியர் அவருடைய பாதத்திற்கும் உமக்கும் பரிவாளன் அடியவன் நாயனம் கடையவன் வணக்கம்.
ஆ ஆ மாணிக்கம் ஆ ஆ வணக்கம்.
என் நிறுவன அர்த்தமுடைய நாடகம் ஆ ஏதோ டேய் பகவான் காதிலே பிறந்த மதுகைடா சூரசம்ஹாரம்.
என்று அர்த்தமொழி நாடகம். ஆ ஆ ஆட்டியேங்க அப்பா மதிகைடா துர சம்ஹாரம்.
பகவான் காதிலே பிறந்த மதுகைடா சூரசம்ஹாரம் என்ற நாடகத்தை நடத்த உணர்ந்துள்ளோம்.
ஆ ஆஹா ஆ
நாடகத்திலே தாள குற்றம், மேல குற்றம், இசை குற்றம், பலவிதமான குற்றம் குறை இருக்க செய்யும்.
ஆ செய்யும்.
தங்களுடைய பிள்ளையை அங்கீகாரத்திலே தவறு செய்துவிட்டால் எப்படி ஆட்கொள்கிறோ அதேபோல் எங்களையும் உங்கள் பிள்ளை போல் ஆட்கொள்ளுமாறு பணிபுரி கேட்டுக்கொள்ள வணக்கம்.
ஆ வணக்கம்.
பாடத்துக்கு ரேவதமா திரும்பியானே சத்தியுலோக வாசியா திரும்பியானே சர்வம் படைத்த பிரம்மதேவன் கோயிலுக்கு பிரார்த்தமாகிறார்.
ஆ ஆ.
ஆ
அதை கட் பண்ணு.